பிராண்டுனா?
அந்த பேர்ல ஒரு கெத்து இருக்கு, அது எல்லாருக்கும் தெரியும்.
ரீசெண்டாக ஃப்ரீ ஃபயரோட பிரேசில் சர்வரில் ரூம் கார்ட்ஸ்லாம் ரிமூவ் பண்ண போகிறதா அஃபீஷியலாக ஒரு போஸ்ட் போட்டிருந்தானுங்க. அங்கே மட்டும் கிடையாதுங்க, எல்லா சர்வர்லேயுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ ரூம் கார்ட்ஸை வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. நம்ம சர்வர்லையும் நியூஸ் பேஜில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதை பற்றின அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க மக்களே, ரூம் கார்ட்ஸை வந்து ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கப்புறம் ரூம் கார்டு நம்ம கேம்குள்ளே வருமா வராதா, இனிமேல் ரூம் மேட்ச்லாம் ப்ளே பண்ண முடியுமா முடியாதா, இதுக்கப்புறம் என்ன ஆக போகுது, இந்த மாதிரி எல்லாத்த பற்றியுமே நம்ம வந்து டீட்டெயிலாக அந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஓகேவா? இது மட்டும் இல்லைங்க, புதுசாக வரக்கூடிய மேப்போட பிளேசஸ்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரிவீல் அடிச்சு புது மேப் வேற லெவலில் வந்து கிரியேட் பண்ணியிருக்கானுங்க. ஸோ அது என்ன அண்ட் மெயினாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா மிட் நைட் டேஸ் ஈவெண்ட்டு அப்கமிங்கில் வரக்கூடிய முக்கியமான அப்டேட்ஸ்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வந்து இப்போ கன்ஃபார்ம் ஆயிருக்குதுங்க. ஸோ அதெல்லாமே வந்து இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸாக இருக்குது. ஓகேங்களா? அதை பற்றி நம்ம வந்து இப்படி ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. ஸோ ஸ்டார்டிங்லேயே ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுத்துட்டு வாட்ச் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கான் அழுத்தி ஆளில் வச்சுக்கோங்க மக்களே. அப்போ தான் இந்த மாதிரி எல்லா வீடியோஸும் நீங்கள் டெய்லி மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு நெக்ஸ்ட் வரப்போகிற ஈவெண்ட்டை பற்றி பார்த்துடலாம் மக்களே. வாட்ஸ்அப் க்ரோஸா இல்லை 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 வாட்ஸ்அப் கிரீஸா அப்படின்ற ஒரு பேரில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு புது ஈவெண்ட் மக்களே. இந்த ஒரு ஈவெண்ட் தான் நமக்கு நெக்ஸ்ட் வரப்போகுது. ஏப்ரல் டுவெண்ட்டி செகண்ட் அன்னைக்கு நம்ம கேம்குள்ளே வந்து வரும். ஓகேங்களா? இதில் நமக்கு ஒரு சில ஃப்ரீ ரிவார்ட்லாம் வந்து கொடுப்பானுங்க. இதில் இப்போ நீங்கள் லாகின் பண்ணுறது மூலயமா அந்த டோக்கன்ஸ் இது மாதிரி கலெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த டோக்கன்ஸை வச்சு நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நேடு ஸ்கின்னையும் அதுக்கப்புறமா அந்த ஜீப்பா நான் பிக்கப் ட்ரக் இருக்குது பார்த்தீங்களா, அதோட ஸ்கின்னையும் நீங்கள் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணி வாங்கிக்க முடியும். இந்த ரிவார்ட்ஸ்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஈவெண்ட்டில் எதுக்கோ கிரியேட் பண்ணி இப்போ சம்மந்தமே இல்லாமல் திடீர் திடீர்னு இறக்கிட்டு இருக்கானுங்க மக்களே இந்த மாதிரி ஈவெண்ட்லாம். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் மிஸ் ஆயிருக்க ஈவெண்ட்டு, ஜஸ்ட் இதெல்லாம் வந்து மிஸ் ஆயிருமே அப்படிங்கிறதுக்காக கொடுக்கணுமேனு கொடுக்குறானுங்க, மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. ஓகேங்களா? அந்த காரு பார்க்கறதுக்கு ஓரளவுக்கு சூப்பராக வந்து பண்ணிக்கிறானுங்க. இதெல்லாம் வந்து பெய்டில் கொடுப்பானுங்க. அதிசயமாக நமக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃப்ரீயாக கொடுக்க போகிறாங்க மக்களே. சரியா? இதுதான் நமக்கு நெக்ஸ்ட்டு வரப்போகிற ஈவெண்ட் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு முக்கியமான மேட்டரை பற்றி பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட்டு வரக்கூடிய ஓபி ஃபார்ட்டி நைன் அப்டேட்டில் நமக்கு ஒரு புது மேப் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எயித் அனிவர்சரி ஈவெண்ட்டை பேஸ் பண்ணி வரப்போகுது. நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம் இல்லையா, சொலாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது மேப் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மேப்பை பொறுத்த வரைக்கும் பெர்முடா, பர்காட்ரி இந்த ரெண்டு மேப்பும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயர் பிளேயர்ஸுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு மேப்பு. கரெக்டாக இந்த ரெண்டு மேப்பையும் கம்பைன் பண்ணி ஒரு மேப்பு கிரியேட் பண்ணால் எந்த மாதிரி இருக்குமோ அப்படி தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சொலாரா மேப்பையும் வந்து கிரியேட் பண்ணியிருக்கானுங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க இல்லையா, இதுதான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மேப்போட ஒரு அஃபிஷியல் ட்ரெய்லர் மாதிரி வச்சுக்கோங்களேன். மேக்ஸிம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ காலில் பேசிக்கிட்டு இருப்பான். ஸோ அந்த டைமில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதை பற்றி பேசிகிட்டு இருப்பான். அப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா பெர்முடா மேப் இருக்குது, பர்காட்ரி மேப் இருக்குது, எல்லாம் இருக்குது. இப்போ நமக்கு புதுசாக ஒரு மேப் தான் செம்மையாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அவன் பேசிக்கிட்டு இருப்பான். அதுக்கப்புறமா தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பார்க்குறீங்க இல்லையா, ஒரு புது மேப் இதுன்னு சொல்லிட்டு அது ரெண்டையும் கம்பைன் பண்ணி கிரியேட் பண்ணிக்கிறதா வந்து பேசிகிட்டு இருப்பானுங்க. ஸோ இங்கேருந்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா மேப்புக்குள்ளே வந்து என்ட்ரு ஆகும் மக்களே. ட்ரஸ்ட் மீ, இதில் கொடுத்துருக்கிற ஒவ்வொரு பிளேஸும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே செதுக்கியிருப்பானுங்க போல். செம்மையாக இருக்குது ஒவ்வொரு பிளேஸுமே. இங்கே பார்க்குறீங்க இல்லையா, இது எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மேப்பில் வரக்கூடிய ஒன் ஆஃப் the places அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. இது வரைக்கும் நிறைய மேப் ஃப்ரீ ஃபயரில் இருக்குதுங்க. இது எத்தனாவது மேப்புன்னு தெரிஞ்சால் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த எல்லா மேப்லையுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த first floor, second floor, third floor இந்த மாதிரி மேலே மேலே போகிற மாதிரி எந்த பில்டிங்குமே வந்து இல்லை. அந்த பில்டிங்லாம் இந்த மேப்பில் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணப்பட்டுச்சு. பட் அதுவும் இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொடுக்கல மக்களே. அதுக்கு பதிலாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த கடல் கடல் எப்படி சொல்கிறது, துறைமுகம்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி பிளேசஸ்ஸு, இந்த ராட்டினம் சுற்றுறது, ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிறையவே வந்து இந்த மேப்பில் கொடுத்துருக்கானுங்க மக்களே. இந்த மேப் ப்ளே பண்ணுறதுக்கு கொஞ்சம் டஃப்பாகவும் மெயினாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் என்டர்டைனிங் ஐ மீன் என்டர்டைனிங்காகவும் வந்து கொடுப்பானுங்க. ஸோ பெர்முடா மேப்பில் எப்படி பீக்கோ பீக்கை அது அந்த பழைய கதையை விட்டுருங்க ஓகேவா. பெர்முடா மேப்பில் பீக்கு, பர்காட்டியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த பிரேசிலியான்னு சொல்லிட்டு ஒரு பிளேஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் அந்த மாதிரி இதுலேயும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பிளேஸ் வந்து இருக்குது மிடில். இவ்வளோ நாளாக ஃபர்ஸ்ட் அந்த பேர் வெளியே வந்துச்சு, அதுக்கப்புறமா மேப்போட ஓவர் வெளியே வந்துச்சு. இப்போ தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த பிளேசஸ்லாம் வந்து இப்போ வந்து கன்ஃபார்மாக இருக்குது மக்களே. எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா டீசெண்டாக வந்து பண்ணிக்கிறானுங்க ஓகேங்களா. ஸோ இதில் புதுசாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த லாவெண்டர் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வச்சுலாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சிலது கொடுத்துருக்கானுங்க. அப்புறம் இந்த வின்டர் ஈவெண்ட்டை பேஸ் பண்ணி சறுக்கினே போயிட்டு இருப்போம் இல்லையா, அதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதில் பெர்மனெண்ட்டாக வந்து மேப்லேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணி வச்சிருக்கானுங்க. இதுக்கு முன்னாடி நிறைய எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியிருப்பானுங்க இதை வச்சு. அதில் எதெல்லாம் சக்ஸஸ் ஆச்சோ அது எல்லாத்தையுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மேப்பில் வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்கானுங்க மக்களே. இந்த மேப்பில் நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த அட்வான்ஸ் சர்வர் ஓப்பன் ஆகும் பார்த்தீங்களா, நம்ம நேற்று கூட எப்படி ரெஜிஸ்டர் பண்ணுறதுன்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தோம். ஸோ அட்வான்ஸ் சர்வர் ஓப்பன் ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த மேப்பில் ப்ளே பண்ண முடியும். அப்போ வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கலாம் இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போதைக்கு ரெண்டு பிக்சர் மட்டும் லீக் ஆயிருக்குதுங்க. இப்போ பார்க்குறீங்க இல்லையா, இந்த பிக்சர்ஸ் தான். ஸோ இதை தவிர வேறு எதுவுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த மேப் பற்றி கிடைக்கல. அந்த பிளேசஸ் பார்த்துருப்போம், இதெல்லாம் பார்த்துருப்போம். உள்ள இன் கேம் ப்ளே பண்ணுறப்போ எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்றத நமக்கு அட்வான்ஸ் சர்வர் ஓப்பன் ஆகும் பார்த்தீங்களா, அப்போ நம்ம லைவாக பார்ப்போம். வெயிட் பண்ணுங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக மெயின் மேட்டருக்குள்ளே போயிடுவோம். ரீசெண்டாக பிரேசில் சர்வரில் இந்த ஒரு போஸ்ட்டை போட்டிருந்தானுங்க மக்களே. அதாவது கம்மிங் ஏப்ரல் செவன்டீன்த்லேருந்து ரூம் கார்ட்ஸ்லாம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண முடியாது, நாங்கள் வந்து ரிமூவ் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அங்கே மட்டும் தான் சொல்லியிருந்தாங்க, நமக்கெல்லாம் வந்து சொல்லவே இல்லை.
ஸோ நமக்கு
நமக்கு ஏன் இந்த மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் சொல்ல அப்படின்றது தெரியல மக்களே. பட் அங்கே சொன்ன மாதிரியே வந்துட்டு பார்த்தீங்கன்னா செவன்டீன்த்ல இருந்து நம்ம கேமுக்குள்ளே ரிமூவ் பண்ணிட்டாங்க மக்களே. இதை வந்து அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணி வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம நியூஸ் பேஜ் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே வந்து டீட்டெயில்டாக ஒரு ஆர்டிகல் கொடுத்துருக்கானுங்க. Dear survivors, the following room cards have been removed from the store and now available for free அப்படின்ற மாதிரி போட்டிருக்கானுங்க. So custom room card, pet room card, Petmania, craft லேண்ட்னு சொல்லிட்டு எல்லா ரூம் கார்டுமே கேம் ஸ்டோர்லேருந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க மக்களே. இதில் இன்னொரு முக்கியமான மேட்ரு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு ஓபி ஃபார்ட்டி நைன் அப்டேட் வந்து மே டுவெண்ட்டி ஃபஸ்ட் அன்னைக்கு பண்ண போகிறாங்க இல்லையா. ஸோ அதுக்குள்ளே உங்ககிட்ட இருக்க ரூம் கார்டெலாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கோங்க ஓகேவா. அதுக்கப்புறம் ரூம் கார்டுன்ற ஒரு கான்செப்டே I think இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ கரண்ட்டாக இருக்க ரூம் கார்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா செல்லாது அப்படின்ற மாதிரி ஆகிடும். இதுக்கப்புறம் ரூம் நீங்கள் கிரியேட் பண்ணுறதுக்கு ரூம் கார்ட்ஸ்லாம் அவசியம் கிடையாது. அதை பற்றி பேசுவோம். ஃபஸ்ட் இந்த ஆர்டிக்கலை ஃபுல்லாக முடிச்சிடலாம், வெயிட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பாயிண்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா starting O B forty nine custom room cards will be free and available for all the players. No room card required for room creation. Room card இனிமேல் தேவைப்படாது ரூம் கிரியேட் பண்ணுறதுக்கு ஓகேவா.
அண்ட் இன் அடிஷன் இந்த ஒரு புதுசாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு room card, advance room card அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வரப்போகுது போல் கேம்குள்ளே, ஓகேவா?
ஸோ
அந்த புது ரூம் கார்டுக்கு ஒரு சில எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்லாம் வந்து கொடுத்துருக்கானுங்க. ஃபர்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா display at the top of the room list. அதுக்கப்புறமா ஒவ்வொரு ரூமுக்கும் ஒவ்வொரு யூனிக்கான நேம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் special display premier room card for creators. So நீங்கள் ரூம் மேட்ச்லாம் லைவ் போடுறீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு room card. So I mean அந்த ஃபீச்சரும் அந்த புது ரூம் கார்டில் வந்து இருக்கும். அது கூடவே ஸ்கோர் கால்குலேஷனு, அது மட்டும் இல்லாமல் ஓப்பன் மைக்கும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த ரூம் கார்டில் வந்து இருக்க போகுது. ஓப்பன் மைக்னா I think எனிமியோட சேர்ந்து ப்ளே பண்ணிட்டே வந்து ஐ மீன் பேசிக்கிட்டே வந்து ப்ளே பண்ண முடியும்னு நினைக்கிறேன். அதான் ஓப்பன் மைக்குன்னு சொல்லுவாங்க. அது வந்து அல்டிமேட்டாக இருக்கும். அந்த மாதிரி எப்படி சொல்கிறது, இப்போ நீங்கள் ரூம் மேட்ச்லாம் போகிறீங்க, எனிமி கூடயும் பேச முடியும், நீங்களும் எல்லாரும் அப்படியே பேசிட்டே ப்ளே பண்ண முடியும் அப்படின்னா I think இதுக்கப்புறம் செம்மையாக இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். மக்களே அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ கன்க்ளூஷன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரூம் கார்ட்ஸ் இனிமேல் நம்ம கேம்குள்ளே கிடையாதுப்பா. இதுக்கப்புறம் இப்போ நம்ம யூஸ் பண்ணிருக்கோம் பார்த்தீங்களா அந்த எல்லோ கலர் ரூம் கார்டு, அது இனிமேல் கேம்குள்ளே வந்து இருக்க போகிறது கிடையாது. இதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக ரூம்லாம் கிரியேட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரூம் கார்டே தேவைப்படாது. நீங்கள் அப்படியே கிரியேட் பண்ணிட்டே போகலாம், ஃப்ரீ ஃப்ரீ ஃப்ரீ, ஓகேவா? ஸோ இது கூடவே ரூம் கார்டு அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்க விடக்கூடாது அப்படின்றதுக்காக புதுசாக ஒரு ரூம் கார்டு வந்து லான்ச் பண்ணுறாங்க. அந்த ரூம் கார்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் ரூம் கார்டு. அதை யூஸ் பண்ணுறது மூலயமா நம்ம வந்து அந்த ஓப்பனாக பேசிக்கிறது, அதுக்கப்புறம் அந்த கால்குலேஷனு, அந்த ட்ரோன் ஷாட்லாம் போவாங்க பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் ரூம் கார்டு ஃபீச்சர்ஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு சில ஃபீச்சர்ஸ்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த புது ரூம் கார்டில் வந்து கொடுக்க போகிறாங்க. அந்த ரூம் கார்டு தான் I think இதுக்கப்புறம் ஸ்டோரில் வந்து ஆட் பண்ண போகிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன், ஓகேவா? இப்படி தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆக போகுது. ஸோ அந்த புது ரூம் கார்டு எப்படி இருக்குது அப்படின்றத பற்றியும் நமக்கு இந்த அட்வான்ஸ் ஓப்பன் ஆகும் பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வெயிட் பண்ணுங்க. ஸோ அந்த ரூம் கார்டு கான்செப்டை பொறுத்த வரைக்கும் இதுதான் நடக்க போகுது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. இதில் நம்ம வருத்தப்படுற அளவுக்கோ இல்லை வந்து கோவப்படுற அளவுக்கோ எதுவுமே கிடையாது. எல்லாம் ஆஸ் யூஷுவல் நார்மலாக தான் வந்து இருக்க போகுது. மோர் ஓவர் நமக்கு இது அட்வான்டேஜே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ரூம் கார்டு இல்லாமல் நம்ம வந்து ரூம் கிரியேட் பண்ண முடியும். அதுதான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷாலிட்டி. இந்த ஒரு புது கான்செப்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷனில் ஐஸ் கார்த்திக் ஏன் கூட ஷேர் பண்ணுங்க. பிடிச்சிருக்கு அப்படின்னா ரெட் கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்க. பிடிக்கல அப்படின்னா பிளாக் கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்க மக்களே, ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் தான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். மற்ற எல்லாத்தையும் நம்ம வந்து அடுத்தடுத்த டேஸில் பார்த்துக்கலாம். இப்போதைக்கு இந்த ஒரு வீடியோ அதோட க்ளோஸ் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கான் அழுத்தி ஆளில் வச்சுக்கோங்க மக்களே. அப்போ தான் அந்த மாதிரி எல்லா வீடியோஸும் நீங்கள் டெய்லி மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் அந்த ரூம் கார்டு கான்செப்ட்டை பற்றிலாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் தெரிஞ்சுக்குவாங்க. ஏன்னா அவங்களாம் பயந்துட்டு இருப்பாங்க இல்லையா, ரூம் கார்டு ரிமூவ் ஆக போகுதா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க இதை பற்றி தெரிஞ்சுக்குவாங்க. ஸோ இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் நாளைக்கு உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். So thank you for வாட்சிங். Love you all. Bye, take care, have a nice day.
Yeah.